அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 309லிருந்து 312 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். எச்சோதனைகளும் இயற்றாது எனக்கே அச்சோ என்றருள் அருட்பெரும் ஜோதி. ஏறா நிலைநெடு ஏற்றி என்றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். எச்சோதனைகளும் இயற்றாது எனக்கே அச்சோ என்றருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது எனக்கு எந்த விதமான சோதனைகளையும் கொடுக்காமல் ஐயோ இவன் பாவம் அப்படின்னு மனம் இறங்கி எனக்கு அருள் புரிகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருவருட்பால அவரே ஒரு பாடலில், ஆதியே திரு அம்பலத்து ஆடல் செய் அரசே, நீதியே எல்லாம் வல்லவா, நினைந்தே ஓதியே உணர்தற்கு அரிதாகிய ஒரு வான் ஜோதியே, என்னை சோதியேல் சோதியேல் இனியே அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் பதிவு பண்ணுறாங்க. சுத்த சன்மார்க்கத்தில் எனது அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கப்புறம் வள்ளல் பெருமான குருவாக ஏற்று நாம் பயணிக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் என்னை பொறுத்தவரை வள்ளல் பெருமான் யாரையும் சோதிப்பது இல்லை. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு துன்பம் வராமல் இருக்கா அப்படின்னா, இப்போ எனக்கு துன்பங்கள் வராமல் இல்லை, வருது. வரும்போது அந்த வள்ளல் பெருமான எந்த சனம் நான் நினைக்கிறேனோ அடுத்த நிமிஷம் அடுத்த செகண்டே அந்த துன்பம் மறைகிறத நான் பார்க்குறேன். ஆனால் அந்த மாயையின் வசத்தினால பல நேரங்களில் அவரை நினைக்காமல் விடுறதுனால அது தீவிரமாகி அந்த அந்த துன்பம் வந்து மேலும் மேலும் வளர்றத தெரியுது, நம்மளுக்கே தெரியும். என்னென்னா நம்ம ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் சூழ்நிலைகள் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு அந்த உணர்வு வரும். அந்த நேரத்தில் நினச்சாலுமே கூட போதும். அந்த நேரத்தில் நினச்சாலும் கூட எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் அதோட அந்த வீரியம் அப்படியே குறைய ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜில் வந்து அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ஆனால் எப்பெல்லாம் நம்ம அதிகமாக துன்ப வசப்பட்டு சிரமப்படுறோமோ அப்போல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோ அல்லது ராமலிங்க பெருமானோ நம்ம நினச்சிருக்க மாட்டோம். நல்லா பார்த்திங்கன்னா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கோபமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம். எல்லா நேரமுமே நம்ம நினச்ச மாதிரி போகாது. சில சமயங்களில் ஏதோ ஒரு காரணங்கள்னால நம்ம சொல்கிறத குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் யாரோ கேட்காம இருந்தாலோ, இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுக்கு பிடிக்காமல் இருந்தாலோ கோபம் வருது. வள்ளல் பெருமான் அதை தான் சொல்கிறாரு, காமம் கோபம்லாம் துளி கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த உலகியல் வாழ்க்கையில் நம்ம என்ன தான் கோபப்படாமல் இருக்கணும்னு நினச்சாலும் சில சந்தர்ப்பங்களில் நம்மளை மீறி நம்மளை அறியாமல், ஏன்னா அதுதான் நம்ம அந்த வள்ளல் பெருமான் சொன்ன அந்த இதில் இருந்து நம்ம வந்து வெளியேறிடுறோம். அந்த இதிலேருந்து வெளியேறி கோவப்பட ஆரம்பிச்சிடுறோம். நீங்கள் நல்லா பாருங்கள், கோவப்பட ஆரம்பிக்கும் போது வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி அந்த கண்கள்லாம் சிவந்து படபடப்பாகி நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமையே என்ன ஆகுது, அவங்கள அடுத்தவங்கள வந்து நம்ம டாமினேட் பண்ணி அவங்கள மட்டுப்படுத்தி நம்மளுடைய ஆளுமையை வந்து அங்கே வெளிக்காட்டுறதுக்காக குரலை உயர்த்தி பேசுவோம், படபடப்போடு பேசுவோம். ரொம்ப ஒரு ஸ்டேஜில் அவங்கள டவுன் பண்ணுறதுக்காக தகாத வார்த்தைகளையும் நாம் உபயோகப்படுத்துகிறோம். ஏன்னா அதனால தான் அவங்கள வந்து தைக்கணும். அவங்களுடைய உடம்புல வந்து அவங்களுடைய மனசை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், துன்புறுத்துகிற மாதிரி அவங்கள வந்து டச் பண்ணால் அதில் ஒரு இன்பம். இந்த கோபத்தோட பெரிய விஷயமே அந்த அடுத்தவங்கள வந்து அவங்க வந்து மனசு வலிக்கிற மாதிரி வார்த்தைகளை பேசணும். அதன் மூலியமாக அவங்க வந்து பேச்சை குறைச்சி, இல்லாட்டினா அவங்கள வந்து அவங்களுக்கு மேலே ஒரு படி மேலே போய் நிற்கிற மாதிரி வார்த்தைகள் வந்து தவறாலாம் உழுகும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடவுளை நினச்சிருக்கவே மாட்டோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையோ வள்ளல் பெருமானையோ துளி கூட அந்த இடத்துல நினச்சிருக்க மாட்டோம். நீங்கள் அந்த சமயத்தில் நம்ம அதை நினச்சி பாருங்களேன், அந்த ரியல் சுச்சுவேஷனில் தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வந்து நம்ம அப்படி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதோட உண்மை புரியாது. நீங்களே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் எல்லாருக்கும். அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையோ அல்லது நம்ம ஒரு கோபமாக இருக்கிற அந்த நிலைமையிலையோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு ஃபேவரபுளான சுச்சுவேஷன் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ஒரு க்ஷணம் நம்ம வந்து வள்ளல் பெருமானை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த சுச்சுவேஷன் அப்படியே மாறும். அப்படியே ஒன்றும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த சோதனைகள்லேருந்து நம்மளை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வர்றதை கண்கூட பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அந்த சூழ்நிலைகளில் நம்ம அவரை நினச்சிருக்க மாட்டோம். அப்போ தான் அந்த வீரியம் அதிகமாகிட்டு போகும்.
அப்போ நம்ம நினைப்போம், ஆமாம் ஏன் சுச்சுவேஷன் அப்படியாச்சு, கொஞ்சம் கூட நம்ம அவரை நினைக்கவே இல்லையே, ஏன் அங்கே நினைக்காமல் இருந்ததுனால தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை. நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்படியே வந்து அந்த சூழ்நிலைகள் நம்மளுக்கு சாதகமாகவும் அந்த சுச்சுவேஷன் வந்து நம்மளை வந்து மனசுக்கு திருப்தியாக அந்த பிரச்சனைகள் இல்லாமல் அந்த நிகழ்வுகள் நடக்கிறதையும் நம்ம கண்கூட பார்க்கலாம். இது என்னுடைய அனுபவம். நீங்களும் இதை அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு இதனுடைய உண்மை புரியும். சரி, இந்த விளக்கம் இதுக்கு போதுமானது. இந்த ரெண்டு வரிகளுக்கு. நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். ஏறா நிலைநேடு ஏற்றி என்றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி. அதாவது வள்ளல் பெருமான் நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தனை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க. அது அகவலில் முடிக்கும்போது இப்படி தான் சொல்லி முடிக்கிறாங்க. அப்புறம் இன்னும் கூட சொல்கிறாங்க, சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அப்படின்னே வந்து முடிக்கிறாங்க. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த உருத்திரர்கள், நாரணர்கள், பிரம்மர்கள், முனிவர்கள் யாவரும் யாருமே பெற்றிடாத அந்த ஏறா நிலைமிசை இவர் ஒருத்தர் தான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன், நான் ஒருத்தர் தான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அவரை கண்டு அந்த பூரணத்துவத்தை நான் ஒருத்தர் தான் பெற்றிருக்கிறேன், மற்றவங்கெல்லாம் அதை பெறலை அப்படின்றதுக்கு அவரே சான்றா இந்த பாடலில் சொல்கிறாரு. உருத்திரர்கள் ஒரு கோடி, நாரணர் பல கோடி, உரு பிரம்மர் பல கோடி, இந்திரர் பல கோடி, பெருத்த மற்ற தேவர்களும் முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்தங்கோடி ஆங்காங்கே கூடி திருத்தமுரு திருச்சபையின் படிப்புறத்தே நின்று தேங்குகின்றார் நடங்காணும் சிந்தையராய் அந்தோ. வருத்தம் ஒன்றும் காணாதே நான் ஒருத்தி ஏறி மாநடம் காண்கின்றேன் என் மாதவம்தான் பெரிதே. தெளிவாக பதிவு பண்ணுறாரு. நான் ஒருத்தந்தான் அந்த ஏறா நிலை மிசை மேலே ஏறி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த பூரணத்துவத்தை பெற்றுக்கொண்டேன், மற்றவங்க யாரும் பெறலை அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலில் கூட பதிவு பண்ணுறாங்க. அந்த பாடலை பாருங்கள். துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காணா சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞான பதி செய்யும் சித்திகள் பற்பலவாக பாரிடை வானிடை பற்பல காலம் விதி செய்யப் பெற்றனன் இன்று தொட்டு என்றும் மெய்யருட்ஜோதியால் விளைவிப்பன் நீ அவ் அதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு இங்கேயும் வந்து தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா, இந்த வரிகளை பார்த்திங்கன்னா, ஏறா நிலைமிசை ஏற்றி என்றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறாங்க. அந்த 6 6ன்றது 6 × 6 36. அது வந்து அந்த 36 தத்துவங்களை சொல்கிறாங்க. அதாவது என்னைய யாரும் பெற்றிடாத அந்த ஏறாத நிலைமிசை, அந்த ஒப்பற்ற உயர்ந்த நிலையில் ஏற்றி 6 × 6 36 தத்துவங்களையும் கடந்து அந்த நிலையில் அருளை கொடுத்த அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. அதுக்கு இந்த பாடல், அதாவது அட்டகத்தில் 7வது பாடலாக மிக தெளிவாக சொல்கிறாங்க. தத்துவங்களை எல்லாம் அவர் கடந்து விட்டார் அப்படின்றதுக்கு அங்கே பாடலில் பதிவு பண்ணுறாங்க. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம், தத்துவா அதீத மேல்நிலையில் சித்தியல் முழுவதும் தெரிந்தனம், அவைமேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேம், ஒத்த அந்நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குறக் கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வலுத்து நின்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. தெளிவாக அங்கே சொல்கிறாங்க, தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம், தத்துவா அதீத மேல்நிலையில் சித்தியல் முழுவதும் தெரிந்தனம், அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன். தெளிவாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு தத்துவத்தையும் தனித்தனியாக கடக்கணும், அதுதான் அங்கே சொல்கிறாங்க. அப்போ இதை இங்கே இந்த வரிகள் என்ன சொல்லுது? ஏறா நிலை ஏற்றி என்றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி, 36 தத்துவங்களையும் என்னை கடக்கச் செய்து எனக்கு அருளை கொடுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இங்கே சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.